அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது பார்க்கும் பொழுது திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஒரு அதிசயமான ஒரு வீடியோ வந்து தற்போது இணையத்தில் படு வேகமாக வைரலாகி வந்துட்டுருக்குங்க. அதாவது 50 ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பதி கருவறையில் அபிஷேகத்தில் நடந்த ஒரு அதிசயம் வந்து வீடியோவாக வந்து பதிவேற்றப்பட்டு அது வந்து தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இணையத்தில் படு வேகமாக வந்து பரவிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வீடியோ காட்சியோடு தற்போது திருப்பதி ஏழுமலையான பற்றி இதுவரைக்கும் நீங்கள் அறிந்திடாத பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் வந்து பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோயில் பெருமைகள் பலவற்றை நாம் அறிந்திருந்தாலும் இந்த கோயில் குறித்தும் பெருமாள் பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சிறப்புகள் அப்படிங்கிறது ஏராளமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அதிகமான பக்தர்கள் வழிபட செல்லக்கூடிய இந்த கோயில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அப்படின்னு சொல்லலாம். இங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சராசரியாக 50 முதல் 70,000 பக்தர்கள் சுவாமியை தரிசனம் பண்ண வராங்க. விசேஷ நாட்கள்ல பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பக்தர்கள் வரைக்கும் ஏழுமலையான தரிசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி ஏழுமலையானின் உண்டியல்ல தினம்தோறும் சராசரியாக பார்த்தோம் அப்படின்னா 3 கோடி வரைக்கும் பக்தர்கள் காணிக்கை செலுத்தி வராங்க. இதுவரைக்கும் ஒரே நாளில் பார்க்கும் பொழுது ரூபாய் 5.73 கோடி உண்டியல் வசூலை சாதனையாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே அதிக வருமானம் ஈட்டக்கூடிய இந்த கோவில்களில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் முதலிடத்தை வகித்து வருது. இந்த ஆண்டின் திருப்பதி மலையில பார்க்கும் பொழுது திருப்பதி தேவஸ்தான வருடாந்திர பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரூபாய் 2900 கோடி அப்படின்னு சொல்லலாம். திருமலையில ஒரு நாளைக்கு ரூபாய் 2 கோடி வரைக்கும் வியாபாரம் நடக்குதுங்க. இதுல தொப்பி, ஏழுமலையானினுடைய உருவப்படம் போன்றவை மட்டுமே ரூபாய் 70 லட்சம் வரைக்கும் விற்கப்படுறதா சொல்றாங்க. கோயில்ல மூலவருக்கு தினம்தோறும் 120 வகையான ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு அலங்காரம் செய்யப்படுது. மேலும் உற்சவர்களான ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்பருக்கு 383 வகையான ஆபரணங்கள் அலங்கரிக்கப்படுதுங்க. ஏழுமலையானின் தங்க பீதாம்பரம் மட்டுமே 40 கிலோ எடை கொண்டதாகும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட திருப்பதி ஏழுமலையான் கருவறையில் வீற்றிருக்கக்கூடிய ஏழுமலையானுடைய மகா தீபாராதனையின் போது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காட்சியை பார்த்த அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா திருமலை ஏழுமலையானை நேரில் கண்டவாறே அவங்களுக்கு தோன்றியதாகவே சொல்லப்படுதுங்க. அந்த அரிய காட்சி தற்போது தங்களுடைய பார்வைக்கு நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சி பார்த்தீங்கன்னா திருமலை ஏழுமலையானின் ஆபரணங்களால் அணிவிக்கப்பட்டு வண்ண வண்ண வாசனை மிகுந்த மலர்களால் ஜோடிக்கப்பட்டு பெருமாளினுடைய திரு உருவத்தை தாங்க பார்த்துட்ருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மகா தீபாராதனை காண்பிக்கக்கூடிய இந்த அழகிய ரம்யமான காட்சி நம்மளுடைய கண்களையே பறிக்கக்கூடிய வகையில் அற்புதமாக அமைந்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். இதை காண கண் கோடி வேண்டும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமலை ஏழுமலையானினுடைய தரிசனம் நம்மளை மேலும் மேலும் அவருடைய சார்ந்து இருக்கக்கூடிய வகையில் வந்து பக்தர்கள் வந்து பக்தி பரவசத்தை அதிகப்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்பெற்றிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, ஏழுமலையானினுடைய ஆபரணங்களில் பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தக்க ஆபரணம் அப்படிங்கிறது 500 கிராம் எடை கொண்ட பச்சை மரகத கல் அப்படின்னு சொல்லலாங்க. இதனை மதிப்பீடு செய்ய முடியல. இந்த பச்சைக்கல் மரகதத்தை விசேஷ நாட்களில் அலங்காரம் செய்ய பயன்படுத்துகிறாங்களாம். உற்சவரான மலையப்பர் உலா வரும் தங்க ரதம் 74 கிலோ தங்கத்தால் தயாரிக்கப்பட்டிருக்கிறதுங்க. சுவாமிக்கு உண்டியல் மூலமாக தினமும் சராசரியாக 7 கிலோ வெள்ளி பொருட்கள் காணிக்கையாக பக்தர்கள் செலுத்துறாங்க. ஆசியாவிலேயே திருமலை தரிகொண்டா வெங்கம்பாள் இலவச உணவு மையத்தில் தினமும் 500 கிலோ காய்கறிகள் உணவு தயாரிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி கோவிலினுடைய சிறப்புகள் அப்படிங்கிறது வந்து எக்கச்சக்கமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். 7 மலைகள் மீது அமைந்திருக்கிறதுனால சப்தகிரி அப்படின்னும் அழைக்கப்படுவது வழக்கங்க. இந்தியாவின் பணக்கார கோவில்களில் ஒன்றாக இருக்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் பல மன்னர்களால் கட்டப்பட்டது அப்படிங்கிறதும் மற்றும் பல வைணவ தலங்களில் ஒன்றாக இருப்பது போன்ற பல்வேறு சிறப்புகளையும் கொண்டுள்ளது இந்த திருப்பதி ஏழுமலையான் தேவஸ்தானம். அதே போல திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சப்தகிரி என்று அழைக்கப்படும் 7 மலைகளின் மீது அமைந்திருக்கிறதுங்க. பணக்கார கோவிலாக அழைக்கப்படக்கூடிய இந்த கோயில் வந்து பக்தர்கள் அளிக்கக்கூடிய காணிக்கைகள் அப்படிங்கிறது ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பல்லவ, சோழ, பாண்டிய மற்றும் விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டிருக்குங்க. பல நூற்றாண்டுகள் பழமையான கல்வெட்டுகள் இதை குறிக்கிறது அப்படின்னே சொல்லலாம். 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான இது ஆழ்வார்களால் மங்களாசனம் செய்யப்பட்ட புகழ்பெற்ற திருத்தலம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. பல மர்மங்களும் ரகசியங்களும் இந்த கோயிலின் சிறப்பம்சங்களாகவே இன்றளவும் திகழ்ந்து வருகிறது. கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய ஏரி பத்மாவதி தேவி தோன்றியதாக குறிப்பிடப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் திருப்பதி நகரத்தில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் சிவபெருமானுக்கான கபிலேஸ்வரர் கோவிலும் வந்து அமையப்பெற்றிருப்பது அப்படிங்கிறது வந்து கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் அப்படிங்கிறதும் பார்க்கும் பொழுது நம்மளை மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. தினம்தோறும் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பக்தர்கள் இந்த கோவிலில் வந்து தரிசனம் செய்வதும் அப்படிங்கிறது வரலாறு காணாத ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ண அவதாரத்தை முடித்த பெருமாள் வைகுண்டத்தில் தங்கியிருக்காரு. பூலோகத்தில் கலியுகம் தொடங்கி அநியாயங்கள் பெருகி வந்துட்டுருக்கு. மீண்டும் இறைவன் பூமியில் அவதாரம் செய்ய வேண்டி காஷிப முனிவர் தலைமையில் வந்து முனிவர்கள் யாகத்தை தொடங்கியிருக்காங்க. யாகத்தை காண வந்த நாரதர் யாகத்தின் பலனை யாருக்கு தரப்போறீங்க அப்படின்னு முனிவர்களை கேட்டிருக்காரு. பலனை சாந்தமான மூர்த்திக்கு தருவதென்று முடிவு செய்தாங்க. மும்மூர்த்திகள்ல சாந்தமானவரை தேடி பிறகு வைகுண்டம் சென்றாங்க. திருமால் பிறகு முனிவரை கண்டு கொள்ளாம இருக்கவே அவர் மார்பில எட்டி உதைத்தார். திருமால் கோபம் கொள்ளாம உதைத்த பாதத்தை தடவி கொடுத்தார். பொறுமையும் அமைதியும் நிறைந்த திருமாலுக்கே யாக பலனை தருவதென முனிவர்கள் முடிவெடுத்தாங்க. மார்பில் உதைத்த பிருகு முனிவரை தண்டிக்கும்படி லக்ஷ்மி சொல்ல திருமால் மறுத்துவிட்டார். லக்ஷ்மி கோபம் கொண்டு பாற்கடல்ல இருந்து கிளம்பி பூலோகத்தை அடைந்து தவத்துல ஆழ்ந்தாங்க. திருமாலும் திருமகளை தேடி பூலோகத்தை சுற்றி அலைந்து வெங்கடமலையில் வந்து ஒரு புற்றில கண்மூடி அமர்ந்தார். அவருக்கு பசித்தது. இது பற்றி நாரதர் தவத்துல இருந்த லக்ஷ்மியிடம் சொன்னாங்க. லக்ஷ்மி வருத்தம் அடைஞ்சாங்க. நாரதர் அவளிடம் திருமாலின் பசியை போக்க உபாயம் சொன்னாங்க. அதன்படி பிரம்மாவும் சிவனும் பசுவாகவும் கன்றாகவும் மாற லக்ஷ்மி தாயார் அவற்றின் எஜமானி போல வேடம் அணிந்து அப்போது அப்பகுதியை ஆட்சி செய்த மன்னனிடம் விற்க சென்றாங்க. மன்னன் வாங்கிய பசு மேய்ச்சலுக்கு செல்லும் போது திருமால் இருந்த புற்றுக்கு சென்று பால் சொரிந்தது. பசுவினை மேய்த்த இடையன் பசுவின் பின்னால் சென்று புற்றில் பால் சொரிவதை கண்டான். கோடாரியால பசுவை அடிக்க முயன்றான். கோடாரி தவறி புற்றுக்குள் இருந்த பெருமாளின் தலையில பட்டு ரத்தம் சிந்தியது. தன் காயம் தீர மூலிகை தேடி சென்ற பெருமாள் ஆசிரமம் ஒன்றை கண்டார். அது வராகமூர்த்தியின் ஆசிரமம். அங்கிருந்த வகுலா தேவி முற்பிறவியில கண்ணனின் அன்னை யசோதையாக பிறந்தவங்க. தன் பிள்ளையான திருமாலின் முகத்தை கண்டவுடன் பாசத்துல மூழ்கினாங்க. திருமாலும் அன்புடன் வகுலாதேவியை அம்மா என்று அழைத்தார். வகுலாதேவி தன் பிள்ளைக்கு சீனிவாசன் செல்வம் பொருந்தியவன் என்று பெயரிட்டாங்க. தன் பிள்ளையின் காயம் தீர மருந்திட்டு பசி போக்கிட கனிகளையும் தந்தாங்க. இந்த நிலையில சந்திரகிரி அப்படின்ற பகுதியை ஆகாசராஜன் என்பவன் ஆண்டு வந்தான். பிள்ளை வரம் வேண்டி தன் குருகுல சுகமா முனிவரின் ஆலோசனைப்படி புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய நல்ல நேரமும் குறித்தான். யாகம் செய்யும் இடத்தை செம்மைப்படுத்தும் போது பூமியில புதைந்திருந்த பெட்டிக்குள் இருந்த தாமரையில படுத்த நிலையில் ஒரு பெண் குழந்தை கிடைச்சது. தாமரைக்கு பத்மம் என்ற பெயர் உண்டு. அதனால குழந்தைக்கு பத்மாவதி என்று பெயரிட்டாங்க. ராம அவதாரத்தின் போது வேதவதி எனும் பக்தை ராமனை மணாளனாக பெற வேண்டி தவம் செய்தாங்க. ராமனும் அவளிடம் பின்னால் அவளை மணம் செய்து கொள்வதாக வாக்குறுதியும் தந்தார். அதன்படியே வேதவதி பத்மாவதியாக பிறந்தாங்க. பிறந்த ஆகாசராஜனின் மகளாக வளர்ந்து வந்தாங்க. சீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் இனிதே நடந்தது. அதன் பின் சீனிவாச பெருமாள் கலியுகம் முடியும் வரைக்கும் திருமலையில சிலாரூபமாக பக்தர்களுக்கு அருள் தரும் விதமாக திருமலையில எழுந்தருளினார். சோழ மன்னன் தொண்டைமான் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவின் உதவியுடன் பெருமாளுக்கு கோவில் ஒன்றை எழுப்பினாங்க. பத்மாவதி அலமேலு மங்கபுரத்தில் அருளாட்சி செய்கிறாங்க. சீனிவாச பெருமாள் தினமும் திருச்சானூர் வந்து தங்கிவிட்டு காலையில் திருமலைக்கு திரும்பி விடுவதாக ஐதீகமும் நிலவுகிறது.